ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில், முத்துரங்கம் பூங்கா, மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து என்ற முகவரியில் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோயில் நம்ம பார்த்தோன்னா எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கருவேல மரங்களும் முட்செடிகளும் நிறைந்த திறந்த வெளி பகுதியாக இருந்துச்சு. தாம்பரத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு பசுவை வளர்த்து வந்தார். அதை தேடி வரும்போது இந்த பூங்காவில் ஒரு புத்து இருப்பதை பார்க்குறாரு. அதை பார்த்த உடனே அந்த பசுவும் அந்த புத்துக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு. அதை பார்த்த உடனே புத்தை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பசுவோட வீடு திரும்பினார். நாள்தோறும் அந்த புற்றை வணங்கி வெள்ளிக்கிழமையில பெண்கள் பக்தர்கள் எல்லாருமே விளக்கேற்றி வந்தாங்க. நாளடைவில் அந்த புத்து சிறிது சிறிதாக வளர தொடங்கி பெரியவர்கள் பக்தர்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து இன்றைக்கு நாம் வழிபடும் அழகான ஒரு வேண்டுவோருக்கு வேண்டிய வரம் தரும் மேற்கு தாம்பரம் ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் கோயில், பார்க்கு கோயில்னு நம்ம கோயிலை சொல்லுவாங்க. எழுபத்தஞ்சு வருஷம் ரொம்ப பழமையான ஒரு திருக்கோயில் அப்படின்றது ஒரு பெருமையான ஒரு விஷயம். நம்ம திருக்கோயில் பற்றி இன்றைக்கி நம்ம எல்லார் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த திரு திருவிழாவில், அதாவது ஆடி திருவிழா, ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவம் விழாவில் அழகான ரெண்டு மூணு நான்கு ரெண்டு மூன்று நான்கு ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில சிறப்பான ஒரு விழா திருவிழா நடைபெற்று கொண்டு வருகிறது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த திருக்கோயிலில் வந்து அன்னதானத்தையும் மற்றும் அம்மனையும் வழிபட்டு சென்று சிறப்பித்து கொண்டிருக்கிறார்கள். மேற்கு மாவட்டம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள், தமிழக முன்னாள் அமைச்சர் பெரும் மதிப்பிற்குரிய திரு டி கே எம் சின்னையா ஐயா அவர்கள், பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் மாநகர கழக செயலாளர் திரு கூத்தன் ஐயா அவர்கள், மேலும் பெரும் மதிப்பிற்குரிய தாம்பரம் மாநகராட்சி தாம்பரம் மத்திய பகுதி கழக செயலாளர் கழக பொருளாளர் பெரும் மதிப்பிற்குரிய திரு ஏ கோபிநாத் ஐயா அவர்கள், கட்சி உறுப்பினர்கள், கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த விழாவை சிறப்பாக சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் மார்க்கெட் பாபு ஐயா அவர்கள் எக்ஸ் எம்சி அவர்கள் தான் இந்த திருவிழாவை முன்னின்று நடத்தி மேலும் அனைவரது வேண்டுதல்களையும் நிறைவேற்றும் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழா, இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மோற்சவ திருவிழா ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முத்துரங்கம் பூங்கா, மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. ஓம் சக்தி. உனையன்றி உற்ற துணை உலகினில் எவருமில்லை நாகேஸ்வரி, கண்ணை இமை காப்பது போல எம்மை நீ காத்தருள்வாய். புற்றாக நீ பிறந்தாய், பூங்காவில் தான் அமர்ந்தாய், தானே பரம்பொருளாய் தாம்பரத்தில் கோயில் கொண்டாய். முத்துரங்கம் பூங்காவில் முழு நிலவாய் நீ அமர்ந்தாய். உன்னை பக்தியுடன் பணிந்தவர்க்கு பல நன்மைகள் நீ புரிவாய் தாயே நாகேஸ்வரி. ஓம் சக்தி.